நாகையில் அமைந்துள்ள நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற 500 ஆண்டுகள் பழமையானது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கோவிலில் உள்ள நெல்லுக்கடை மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதற்காக அதிகாலை 12 மணி முதல் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். அங்கு வேப்பமரத்தில் திருமண பாக்கியம் வேண்டி தாலிக்கயிறு கட்டியும், குழந்தை பாக்கியம் வேண்டி தொட்டில் கட்டியும் வேண்டிக் கொண்டனர். நெல்லுக்கடை மாரியம்மன் கோவிலின் முக்கிய நிகழ்ச்சியான செடில் மரம் ஏறும் வைபவம் மே 11ஆம் தேதி நடைபெறுகிறது. இதில் வெளிநாடுகளிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தங்களது குழந்தைகளை செடில் மரத்தில் ஏற்றி நேர்த்திக்கடன் செலுத்த உள்ளனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.